ருத்ரா.
எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இங்க புது வாழ்க்கை ஆரம்பிக்க வந்த மாதிரி தெரியல. பழைய வாழ்க்கையோட தொடர்புகளை தேடி வந்த மாதிரி தான் தெரியும்.
உங்களை கார்னர் பண்றதோ இல்ல காட்டி கொடுக்கறதோ எங்க நோக்கம் இல்லை. ஏதோ ஒரு காரணமா தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க. நிச்சயமா அது தப்பான விஷயம் இல்லைங்கிறது மட்டும் தெரியும். ஏதோ ஒரு உண்மையை தேடியோ இல்ல நியாயத்தை தேடியோ தான் நீங்க வந்திருக்கீங்க.
நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா எங்களால உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு தான் பார்ப்போம். அதுக்காக தான் கேட்குறோம். நீங்க யாரு, உங்க பின்னணி என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சாதானே எங்களால உங்களுக்கு ஏதாவது பண்ண முடியும்.
சொல்லுங்க மேடம். நீங்க வாயை திறந்து பேசினா மட்டும்தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
ஏதோ ஒரு குற்றவாளி மாதிரி நாங்க உங்களை ஃபாலோ பண்றது எங்களுக்கே கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
இப்படி சைலண்டாவே இருந்தா எப்படிங்க? தயவு செஞ்சு நீங்க யாரு, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
நான் மறக்க நினைக்கிறத நீங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. சந்தோஷமான ஒரு முன்கதையா இருந்தா அதை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஆனா சங்கடமான விஷயங்களை நம்ம மனசுல போட்டு புதைக்கணுமே தவிர அதை பப்ளிசைஸ் பண்ணக்கூடாது. என்னோட பழைய வாழ்க்கை எனக்கு கொடுத்த காயங்களை இப்போ நான் தான் ஆத்திட்டு வரேன். இப்போ எனக்கு கிடைச்சிருக்கிறது புது வாழ்க்கை. இதை நான் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். நீங்க பழச கிளறி இதுல பிரச்சனையை உண்டாக்க நினைக்காதீங்க. எதுவுமே பண்ணாமலே ஏற்கனவே நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதையே நான் போராடிதான் முடிச்சிட்டு வரேன். Let's just forget the past. எனக்கு நீங்க ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அனுவோட பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிக்க முடியுமான்னு பாருங்க. அவ என் பொண்ணு இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியும். அவ அனாதை இல்லத்துல வளர்ந்தவன்னு எனக்கே இப்போ கதிர் சொல்லிதான் தெரியும். அவளை கொல்ற அளவுக்கு முயற்சி நடந்துச்சு. அதுல இருந்து நான் அவளை காப்பாத்திட்டேன்.
மர்டர் அட்டம்ப்டா?
ஆமா சார், அவளை தேடி ஒரு பெரிய கூட்டமே இங்க சுத்திட்டு இருக்கு. அவங்கெல்லாம் யாரு, எதுக்காக அவளை கொல்ல சுத்திட்டு இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடிஞ்சா கண்டுபிடிச்சு சொல்லுங்க. எனக்கு இப்போதைக்கு அந்த ஒரு உதவி மட்டும் போதும்.
அதை கண்டுபிடிக்க நாங்க நிச்சயமா ஹெல்ப் பண்றோம்.
அதனால தான் நான் அன்னைக்கு அணுவை கூட்டிட்டு போனதுக்கு நீங்க அவ்வளோ டென்ஷன் ஆனீங்களா?
ஆமா, அனுவை நான் சந்திச்சதே அந்த கொலகாரங்க கிட்ட இருந்து தப்பிச்சு மறைஞ்சிட்டு இருந்தப்பதான். அன்னைக்கே எனக்கு தெரிஞ்சு போச்சு அவளுக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்குன்னு. அதனாலதான் அவளை எங்கேயுமே போக விடாம என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட பிரச்சனைய பத்தி நீங்க மறந்துருங்க. அனுவோட பிரச்சனையை மட்டும் பாருங்க. அதுதான் நீங்க எனக்கு செய்யற பெரிய ஹெல்ப்.
சரிங்க, நாங்க கிளம்புறோம்.
ம்.
உங்களை நாங்க விசாரிச்சோன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு உதவுறதுக்கு தான் நாங்க அப்படி கேட்டோம்.
இல்ல, நான் எதுவும் நினைக்கல.
ம்.
ம், வரேங்க.
ம்.
உன்னை அங்க காணான்னு தேடிட்டு இருக்கோம். இங்க தனியா நின்று என்ன பண்ணிட்டு இருக்க?
பாட்டு பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்.
பாட்டு கேட்டுட்டு இருக்கியா? நாங்க ஒத்த ஆளா திண்டாடிட்டு இருக்கேன், இங்க உனக்கு பாட்டு கேக்குதா?
இல்ல, நான் என் வேலையை முடிச்சிட்டேன். அதான் இப்படி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வந்தேன்.
இங்க உன் வேலை என் வேலை எல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாரும் எல்லா வேலையும் பார்க்கணும். மேடம் ஓனர் தானே, ஆனா கீழே இறங்கி எல்லாரும் சப்ளை எல்லாம் பண்ணுவாங்க தெரியுமில? மேடம் பாவம்னு பரிதாபப்பட்டு உனக்கு வேலை போட்டு கொடுத்தா நீ வேலையை முடிச்சேன்னு ஈஸியா சொல்ற.
நான் ஒரு பாட்டு பைத்தியம். பிடிச்ச பாட்டை போட்டாங்கன்னா பைத்தியம் மாதிரி கேட்டுட்டு இருப்பேன். அதான்.
நில்லு, உனக்கு யாருமே இல்லைன்னு சொன்ன, அப்புறம் யார்கிட்ட பேசுறதுக்காக நீ போன் வச்சிருக்க? ஆமா, நீ மயக்கம் போட்டு விழுந்தப்போ உன்கிட்ட இந்த போனையும் பார்க்கல, ஹெட்போனையும் பார்க்கல, திடீர்னு இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு?
அது அது இதா, இந்த ஃபோனு என் ஃபோன் தான். அன்னைக்கு நான் சர்வீஸ் கொடுத்துருந்தேன். இப்பதான் போய் வாங்கிட்டு வந்தேன். 100 ரூபா கொடுத்தா ஹெட்செட்டே கிடைக்க போகுது. இன்னைக்கெல்லாம் 30 ரூபாய்க்கே அது கிடைக்குது. இதெல்லாம் ஒரு மேட்டர்னு பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு சொத்துன்னு இருக்கிறதே இந்த ஃபோன் மட்டும்தான். ஃபோனுங்கிறது பேசுறதுக்கு மட்டும்தானா? அதுல எவ்வளவோ இருக்கு. நெட் கனெக்ஷன் இருந்தா போதும், உலகமே உங்க கையில இருக்க மாதிரி தான்.
இவன் நடவடிக்கையை பார்த்தா நம்புற மாதிரியே இல்லையே. மேடம் தான் இவளை தேவையில்லாம நம்பிக்கிட்டு இருக்காங்க.
என்னோட பழைய வாழ்க்கை எனக்கு கொடுத்த காயங்களை இப்போ நான் தான் ஆத்திட்டு வரேன். இப்போ எனக்கு கிடைச்சிருக்கிறது புது வாழ்க்கை. இதை நான் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன்.
கதிரு, வா சாப்பிடலாம்.
இல்லைம்மா வேணாம், எனக்கு பசிக்கல.
ஏன், என்னாச்சு?
பாவமா அந்த ரஞ்சினி, அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை, ஒரு பொண்ணா தனியா நின்று போராடுறாங்க.
இப்பெல்லாம் நீ ஆபீஸ் விஷயத்தை பத்தியோ மத்த விஷயத்தை பத்தியோ பேசுறதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ரஞ்சனிய பத்தியே தான் பேசிட்டு இருக்க.
நம்ம வாழ்க்கையில புதுசா வந்திருக்கிறது அவங்க தான், நம்ம தினமும் சந்திக்கிறதும் அவங்கள தான். புது வாழ்க்கையை தேடி இங்க தஞ்சம் வந்திருக்காங்க. இங்கேயும் பிரச்சனை வந்தா அவங்க எப்படிமா சமாளிப்பாங்க?
சமாளிச்சுதான் ஆகணும் கதிர். அது அவங்களோட விதி. நம்மளால வெளியே இருந்து வருத்தப்பட தான் முடியும், ஆறுதல் சொல்ல முடியும். அதுக்கு மேல நம்ம எதுவும் செய்ய முடியாதுப்பா, செய்யவும் கூடாது. அப்படி நாம செஞ்சோம்னா உலகம் நம்மள தப்பா பேசும்.
மா, இந்த உலகம் எதை பத்தி தான் தப்பா பேசாது, எல்லாத்தையும் பேசும்.
நமக்கு தேவையில்லாததையும் அவசியம் இல்லாததையும் நாம செஞ்சா இப்படி பேசதான்ப்பா செய்வாங்க. இதையே நம்ம உறவுக்குள்ளேயோ சொந்தத்துக்குள்ளேயோ நாம செஞ்சா இப்படி பேச மாட்டாங்க, செய்யலைன்னா தான் பேசுவாங்க. அதனால அடுத்தவங்க விஷயத்துல நாம நம்ம எல்லையோட இருந்துக்குவோம். உதவி செய்யறோன்னு அதை பூசி மொழிவிக்கிட்டு இருக்க கூடாது. அப்படி இருந்தோம்னா அதுவே நம்ம மேல கரையா வந்துரும்.
மா பாவமா அவங்க.
ஒரு பொண்ணு தனியா வாழணும்னு முடிவு பண்ணிட்டா அவளுக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரதான் செய்யும். அது யாராலையும் தடுக்க முடியாதுப்பா. இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தனியாவே வாழ வந்திருக்க கூடாது. அவளோட சொந்த பந்தங்களோட சேர்ந்து அவங்களோட சார்ந்து அவ வாழ பழகி இருக்கணும்டா. இங்க பாரு, நீ கல்யாணம் ஆகாதவன். நீ பரிதாபப்பட்டு உதவி செய்யறேன்னு எதுவும் செஞ்சுக்கிட்டு நிக்காத. அப்புறம் இந்த ஊரு உன்னை தப்பா பேச ஆரம்பிச்சிரும். பார்த்து இருந்துக்கடா. வா சாப்பிடலாம் வா.
அனு பத்தி மட்டும்தான் சொன்னாலே தவிர, ஆனா அவளை பத்தி ஒரு வார்த்தை கூட மூச்சு விடவே இல்லை.
அவ எதுக்கு வந்திருக்கா, ஏன் வந்திருக்காங்கிறத பத்தி ஏதாவது சொன்னாலா?
ஒத்த வார்த்தை சொல்லல சார். ஏன் அவ பேரு ருத்ரான்னு கூட சொல்லல.
அந்த கணேசன் யாரு, என்ன உறவுங்கிறத பத்தி ஏதாவது சொன்னாலா?
அதெல்லாம் தேவையில்லாத முன்கதைன்னு ஒத்த வார்த்தையில முடிச்சிட்டா சார்.
சரி, நீ அவ ஒன்னும் சொல்லலையேங்கிறதுக்காக விட்டுறாத, வெயிட் பண்ணு. எங்கேயாவது எதுக்காகவாவது அவ சொல்லித்தானே ஆகணும்.
அவ சரியான அழுத்தக்காரியா இருக்கா சார். ரெண்டு பேரு வளைச்சு வளைச்சு கேட்டும் அவகிட்ட இருந்து ஒரு வார்த்தை கூட வரல.
சொல்லுவா, சொல்ல வேண்டிய நேரம் வரும், அப்ப சொல்லுவா. அது வரைக்கும் உன் மேல சந்தேகம் வராத மாதிரி அவளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இரு.
ஆ சார், இந்த அனு.
அது நமக்கு தேவையில்லாத சாப்டர், நீ அதுல ஃபோக்கஸ் பண்ணாத. நமக்கு தெரிய வேண்டியது ருத்ரா எதுக்காக அங்க வந்திருக்காங்கிறது மட்டும்தான். என்ன புரிஞ்சுதா?
ஆ சார், நான் அப்புறமா பேசுறேன்.
இந்தா, இதை கொண்டு போய் ஏ பிளாக்கு 503ல கொடுத்துட்டு வா.
ஆ சரி.
மேடம் கொடுக்க சொன்னாங்க.
ம்.
ம்.
பயங்கர கேடியா தான் இருக்கா. இப்பதான் பேசிட்டு போறா. ஆனா டயல் லிஸ்ட்ல நம்பர் எதுவுமே இல்லாம இருக்க. கான்டாக்ட் லிஸ்ட்டை பார்ப்போம். கான்டாக்ட் லிஸ்ட்லயும் எதுவுமே இல்லாம இருக்கு. வரா போல இருக்கு. என்ன டெலிவரி கொடுக்காம வந்திருக்க?
ஆ, கால் பண்ணி அட்ரஸ் கேட்க ஃபோன் எடுத்துட்டு போல, அதான்.
ஓ
நீ இந்த மாதிரி ஏதாவது சேட்டை பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்டா. நான் இங்க ஃப்ரீயா இருக்கணும்னா நீ இங்க இருந்து போகணும். கூடிய சீக்கிரமே உன்னை நான் துரத்தி காட்டுறேன்.
ஓ, எனக்கு பின்னாலே மைண்ட் வாய்ஸ் ஓடுதா? எனக்குள்ளேயும் ஒரு மைண்ட் வாய்ஸ் ஓடுது. அது உனக்கு போக போக தெரியும்.
அனு, ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல, உடம்பு சரியில்லைன்னா அம்மா கிட்ட சொல்ல மாட்டியா? இந்த பொடி, இந்த டேப்லெட்டை போடு. போட மாட்டேன்ல சொல்லக்கூடாது, போட்டுக்கணும். இந்தா புடி, இன்னும் கொஞ்சம் குடி. ம் சரி, ஓகே. அம்மா உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன், நீ படுத்துக்கோ. சரி தூங்கு.
மேடம்,
என்ன வேலு, ஃபுட் ட்ரக்ல இல்லாம எங்க வந்திருக்கீங்க?
மேடம், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒன்றும் சரியா படலை மேடம். அந்த அமுதாவை பார்த்தா நல்லவ மாதிரியே தெரியல.
ஒருத்தவங்கள பார்த்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு முடிவு பண்ணக்கூடாது வேலு.
நான் அவங்கள பார்த்துலாம் முடிவு பண்ணல மேடம். அவங்க நடவடிக்கை வச்சு தான் சொல்றேன். எல்லாமே சந்தேகமா இருக்கு.
தேவையில்லாத விஷயத்தெல்லாம் தலையிடுறா. வீட்டுக்கு அனாவசியமா வந்துட்டு போறா. பாப்பா கிட்ட அடிக்கடி ஏதோ விசாரிச்சுக்கிட்டே இருக்கா. போனையும் ஹெட்போனையும் வச்சுக்கிட்டு பாட்டு கேட்கிற மாதிரி ஏதேதோ பண்றா.
ஏதேதோனா?
எனக்கு அது சரியா சொல்ல தெரியல. ஆனா அதுல ஏதோ தப்பு இருக்குன்னு மட்டும் தோணுது.
வேலு, நமக்கு பிடிக்காதவங்க செய்யறது எல்லாமே நமக்கு தப்பா தான் தெரியும். சில சமயங்கள்ல அவங்க செய்யறது தப்பா கூட இருக்கலாம். சில விஷயங்களை உடனே டீல் பண்ணணும், சில விஷயங்களை வெயிட் பண்ணி டீல் பண்ணணும். நானும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாமலாம் இல்ல. ஆனா சரியான நேரத்துல சரியான முடிவை தான் நான் எடுப்பேன்.
மேடம், நான் 10 பாயிண்ட் பிடிச்சா நீங்க 100 பாயிண்ட் பிடிக்கிறவங்க. உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. இருந்தாலும் சொல்றது என் கடமை இல்லையா?
சரி வேலு, நீ ஃபுட் ட்ரக்குக்கு போய் நார்மலா எல்லா வேலையும் பாரு. அவகிட்ட நீ எதுவும் ரியாக்ட் பண்ணிக்க வேண்டாம். நான் ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
ஆ சரிங்க மேடம்.
ம்.
சார் என்ன சாப்பிட்றீங்க?
ஆ, ஒரு ஆரஞ்சு ஜூஸ்.
ஆ மேடம்,
ஆ
ஆ ஆ சரி, ஓகே
சாருக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸு. அப்புறம் அங்கே என்ன வேணும்?
இந்தாங்க மேம்.
குடு. Velu, orange juice ready. இந்தாங்க சார் ஆரஞ்சு ஜூஸ்.
ஆ, Thanks. சாரிம்மா, உங்களை நான் காக்க வச்சுட்டேன். என்னால நடக்க முடியாது.
நீங்க தானே அன்னைக்கு வீல் சேர்ல உட்காந்துருந்தீங்க? ஓ, கால் சரியாயிடுச்சா? நடக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாங்க, சரியாயிடுச்சு.
பரவாயில்லையே, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான். இவ்ளோ சீக்கிரமா குணமாயிட்டீங்க.
டாக்டரு எக்ஸ்பீரியன்ஸான டாக்டரு, அதான்.
ஓ சரி, ஓகே சார், நீங்க ஜூஸை குடிங்க.
ம். ஆ
மேடம் ஜூஸ் ரெடியா?
ம். அவர் குடிச்சு முடிச்சுட்டு ஆளே கிளம்பிட்டாரு. அங்க பாரு.
என்னது, குடிச்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டாரா? ஆமா, ஒருவேளை வயித்த கலக்கிருச்சோ? மேடம் ஜூஸ் யார் போட்டா?
நான் தான் போட்டேன்.
அப்பா, இனிமே இவ கையால தண்ணி கூட குடிக்கூடாது. இந்தாங்க மேடம்.
என்னைய பார்க்க இங்க வா.
ஆமாண்ணே.
போன தடவை வந்தப்ப என்னடா சொன்ன?
இனிமே இந்த பக்கமே வராதன்னு சொன்னீங்க.
அப்புறம் என்ன கன்றாவிக்கிடா இங்க வந்த?
மாமியார் வீடு பக்கத்துல தானே, அங்க போயிட்டு அப்படியே உங்களை பார்க்கலான்னு.
என்ன மாமியார் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு வந்தியோ? டேய், என்ன பார்க்காம முன்னால இருக்க முடியாதா? அவ்வளவு பாசம் என் மேல
இல்லாம அப்படி வருவாங்க? வெளியில போய் நாலு மனுஷங்களை பார்க்காம ரூம்லயே அப்படி அடைஞ்சு கிடக்குறீங்க. இதுல நான் வந்து பார்த்தா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு நினைச்சேன். அதுக்கு போய் இப்படி கோவிச்சுக்கிறீங்க?
ஏய், என் நிலைமை அப்படிடா பரதேசி. எமன் கீழே 100 அடி தூரத்துல முன்னாடி வந்து உட்காந்துருக்கான். எப்ப அவ கண்ணுல மாட்டுவேன், எப்ப என் கதை முடியும்னு உள்ள திக்கு திக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. டேய், காலிங் பெல் சத்தம் கேட்டா கூட தூக்கி போடுதுடா. இந்த டென்ஷன்லயே ராத்திரியில தூங்க கூட முடியல, உனக்கு தெரியுமா? டேய், செத்துறது நிம்மதிடா, எல்லாம் ஒரு நிமிஷத்துல முடிஞ்சிடும். ஆனா என்ன நடக்க போகுதுன்னு ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துட்டே இருக்கிறது நரக வேதனைடா. அத புரியாம நீ என்ன சாவடிக்கிற.
ஏதோ அண்ணனை பாக்குற ஆர்வத்துல வந்துட்டான். விடு குரு.
டேய், வந்தவன் நேரம் இங்க வந்து தொலைக்கலாம்ல, எதுக்கு அவ கடையில போய் ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிடணும்?
பசியா இருந்துச்சு அதான்.
ஏன் வர வழியில வேற கடையே இல்லையா? இல்ல நாங்க வாங்கி தர மாட்டோமா? வில்லங்கன்னு சொல்லியும் கரெக்டா அவ கடையில போய் சாப்பிட்டிருக்கேன். உன்னை என்னடா பண்றது?
மன்னிச்சிடுங்க குரு, அது அவ கடைங்கிறதே மறந்துட்டேன்.
அது சரி, உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? என் கழுத்துக்கு தானே கத்தி வந்திருக்கு, உனக்கு என்ன போச்சு?
அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, இனிமே நான் கவனமா இருக்கேன்.
அப்போ இனிமே கவனமா இருப்பானா? திரும்பவும் வர ஐடியாவில் இருக்கியா? மாபன இன்னொரு தடவை இங்க பார்த்த சாவடிச்சிருவேன்.
சரிங்கண்ணே, நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் நான் என் மாமியார் வீட்டுக்கு கூட வரமாட்டேன். போதுமா? நான் கிளம்புறேன். உங்க மேல இறக்கப்பட்டு வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
டே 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 இங்க வா வா. ஆமா, அவ உங்ககிட்ட என்னை பத்தி ஏதாவது விசாரிச்சாளா? உன்னை பார்த்து அடையாளம் தெரிஞ்சிட்டாளா?
ஆமாண்ணே, அந்த பொண்ணுக்கு செம்ம ஷார்ப்பான மூளைண்ணே. அதுக்குள்ள கால் சரியாச்சான்னு கேட்டா,
காலா,
நல்ல டாக்டர் கிடைச்சனால சீக்கிரமா சரியாயிடுச்சுன்னு எப்படியோ சமாளிச்சு தப்பிச்சு வந்துட்டேன்.
நீ தப்பிச்சிட்ட, ஆனா நான் மாட்டிக்கிட்டேனடா.
என்னென்ன சொல்றீங்க?
நிச்சயமா அவளுக்கு டவுட் கிளியர் ஆயிருக்காது. அவ என்ன பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பா.
நீ அனாவசியமா பயப்படுற குரு.
டேய், அவளை பத்தி உங்க யாருக்கும் தெரியாதுடா. ஒரு புள்ளி கிடைச்சா போதும், பக்காவா ரூட்டை பிடிச்சு கோலம் போடுறதுல பயங்கர கில்லாடி.
எனக்கு என்னவோ.
டேய் நிப்பாட்டு, நீ பேசாத. நீ பேச பேச எனக்கு டென்ஷன் ஆகுது. உங்களை மாதிரி ஆளுங்களை கூட வச்சு நான் மறைஞ்சு இருக்கிறது வேஸ்ட். நான் இங்கதான் இருக்கேன்னு நீங்களே என்ன காட்டி கொடுத்துருவீங்க போல இருக்கு. டேய், சும்மா எரிச்சல் கிளப்பாத. கிளம்பு கிளம்பு, முதல்ல நீ கிளம்பு.
ஆ.
டென்ஷன்.
அப்புறமா பேசுறேன். ம்
ஏங்க,
ம்
அந்த ஏசி ரகுவரனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையா? அவர்கிட்ட இருந்து ஒரு பதிலும் வர காணுமே.
வந்தனா, நம்ம வேகத்துல எதுவும் நடக்காது. கொஞ்சம் பொறுமையாரு.
எவ்வளவு நாளைக்குங்க? எவ்வளவு நாள் பொறுமையா இருக்கிறது? அது நடந்து முழுசா 8 மாசம் ஆச்சு. இதுக்கு மேலயும் என்னால பொறுமையா இருக்க முடியாதுங்க. என் புள்ளைக்கு நடந்த அநியாயத்துக்கு நான் அவளை பழி வாங்கியே ஆகணும்.
வந்தனா, ஏசி சொல்ற மாதிரி இது ஒரு காம்ப்ளிகேட்டான கேஸ். இதை நாம எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் பண்ணிட முடியாது.
ஏங்க, அவ யாருங்க? அந்த ஏசி, டிசி, கமிஷனர் எல்லாரும் நம்ம காலடியில இருக்காங்க. அவ நம்ம கிட்டயே வேலையை காட்டிட்டு இருக்கா.
அவங்க எல்லாரும் நம்ம கட்டுப்பாட்டுல வேலை பார்க்கறவங்க. அவ எதிர்த்து வேலை செய்யறவ. அப்ப அவ வேலையை காட்டத்தானே செய்வா.
செத்து போயிட்டான்னு நினைச்சவ நம்ம எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு எங்கேயோ இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போயிருக்கா. இத தனி ஒருத்தியா பண்ணிருக்க முடியாது. யாரோ ஒருத்தங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்கள தூக்கிட்டு வந்து விசாரிச்சா அவ எங்க இருக்கான்னு தெரிஞ்சிரும்.
அதைத்தான் நம்மளால யாருன்னு கண்டுபிடிக்க முடியலையே.
என்னங்க நீங்க முடியல முடியல முடியலன்னு சொல்லாதீங்க. என்ன பண்ணா முடியும்னு யோசிங்க.
எல்லா விதத்திலையும் நல்லா யோசிச்சு பார்த்தாச்சு. அந்த ஏசி சாரும் அவரால் முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டாரு. ஒரு துரும்ப கூட நகர்த்த முடியலையே.
ஏங்க, இப்ப அவ ட்ரீட்மெண்ட் எடுத்த ஹாஸ்பிட்டல் தான் நமக்கு தெரிஞ்சிருச்சே. அங்க நம்ம ஆளுங்களை அனுப்பி ருத்ராவை யாரெல்லாம் பார்க்க வந்தாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல எப்படியும் சிசிடிவி கேமரா இருக்கும்ல, அந்த கேமராவை ரிவர்ஸ் பண்ணி பார்த்தா வந்தவங்க யாரு போனவங்க யாரு இப்படி ஏதாவது தெரியும்ல.
நீ சொல்றது சரிதான் வந்தனா.
அப்போ அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க. அதை விட்டுட்டு நான் எலெக்ஷன்ல நிக்கிறேன், மந்திரி ஆகுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காதீங்க. நாம சம்பாதிச்சது, சம்பாதிக்கிறது, சம்பாதிக்க போறது எல்லாமே நம்ம வாரிசுக்காக தான். அவன் நிலைமைய பாத்தீங்களா? அவனை எப்படி முடங்கி போய் கிடக்குறான். அவனை முதல்ல இந்த இருட்டுல இருந்து வெளியே கொண்டு வரணுங்க. அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னு யோசிங்க.
சரி, அதுக்கு நான் இப்பவே ஏற்பாடு பண்றேன்.